பிப்ரவரி ஒன்று தைப்பூசம் அன்று முருகனுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் மறக்காமல் படையுங்கள். ஏனென்றால் உங்கள் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி இதற்கு உண்டு. தைப்பூசம் அன்று உங்கள் வீட்டில் முருகனுக்கு தேன் மற்றும் திணை மாவு அல்லது நாட்டு சர்க்கரை கலந்த மாவு படைத்து வழிபடுங்கள். ஏனென்றால் திணை மாவு நம் ஆரோக்கியத்தையும் தேன் நம் வாழ்வின் இனிமையையும் குறிக்கிறது. இந்த எளிய பொருளை படைத்து முருகனை வேண்டினால் உங்கள் வாழ்வில் இருக்கும் கசப்பான கவலைகள் மறைந்து நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. வள்ளி தேவியை மணம் முடிக்க முருகன் வேடன் உருவில் சென்றபோது வள்ளி அவருக்கு அன்போடு அளித்தது இந்த திணை மாவுதான். பக்தர்கள் எதை எனக்கு அன்போடு வழங்கினாலும் ஏற்பேன், ஆனால் தூய்மையான அன்புடன் பிசைந்த இந்த திணைமாவு எனக்கு மிகவும் பிரியமானது என்பது முருகனின் வாக்கு. முருகனின் ஞானவேல் இறங்கிய தினமே தைப்பூசம். புராண காலத்தில் தாரகாசுரன் மற்றும் சூரபத்மன் போன்ற அசுரர்கள் தேவர்களை சிறைபிடித்து சொல்லொணா துயரங்களுக்கு ஆளாக்கினார்கள். அசுரர்களின் கொடுமையிலிருந்து தங்களை காக்குமாறு தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களின் துயர் துடைக்க ஈசனின் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானவரே முருகப்பெருமான். அசுரர்களை அழிக்க முருகப்பெருமான் போர்க்கோலம் பூண்டபோது அன்னை பராசக்தி தனது சக்திகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து ஒரு ஞான வேலை உருவாக்கினார். அந்த பராசக்தி முருகனிடம் வேல் வழங்கிய திருநாளே தைப்பூசம். அன்னை வழங்கிய அந்த வேலை கொண்டுதான் முருகன் சூரபத்மனை அழித்து உலகிற்கு அமைதியை தந்தார். அதனால்தான் தைப்பூசம் அன்று முருகனை வழிபடுபவர்களுக்கு தீய சக்திகள் விலகி ஞானமும் வெற்றியும் கைகூடும் என்பது ஆன்மீக ரகசியம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.